இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மில்க் பிஸ்கெட்டில் அல்வா தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். ஆறு மில்க் பிஸ்கெட், இருபது எம்எல் நெய் பாக்கெட்,
அரை கப் சர்க்கரை, பத்து கிராம் ஏலக்காய். இப்போ இந்த பிஸ்கெட்டை பிரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பிஸ்கெட்டை பிரித்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா பிஸ்கெட்டும் கொட்டி முடிச்சாச்சு. வாங்க அடுத்து பார்க்கலாம்.
இப்போ பானால வச்சு வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பிஸ்கெட்டை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிஸ்கெட்டை பொரிச்சு எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அரை கப் அளவு சர்க்கரை கொட்டிக்கலாம். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். பாவு நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. ஏலக்காய் நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். பொரிச்சு வச்ச பிஸ்கெட்டை இப்போ நம்ம பாவுல சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம். இப்போ இருபது கிராம் நெய் ஊற்றிக்கிறேன். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ அல்வா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாதாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அல்வா நல்லா ரெடி ஆயிடுச்சு. பவுலில் போட்டுக்கலாம்.
இந்தாங்க, சாப்பிட்டு பாருங்க. பிஸ்கெட் அல்வா நல்லா இருக்கும். உங்க வீட்லயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் செல்வி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பரா இருக்கு.